எப்படி இந்தியாவுடைய வணிகம், சீனா வரைக்குமான அந்த வணிகம், இந்தோனேஷியாவுக்குமான தொடர்பு எப்படி இருந்தது? கிபி இரண்டாம் நூற்றாண்டு காலத்திலிருந்து இங்கேருந்து தமிழ்நாட்டிலும் சரி, நமக்கு க ஒடிசாலேருந்து சரி, கப்பல்கள்ல நிறைய பௌத்த பிக்குகள் போய் இவங்களெல்லாம் அந்த அந்த நாடுகள்லாம் பௌத்தமாக்கிட்டாங்க.
ஓ.
ஸோ கிபி இரண்டாம் நூற்றாண்டு தொடங்கி இந்த நாடுகள் எல்லாமே பௌத்த நாடுகள் இந்த ராஜராஜன் காலத்துல. ஸோ இங்கேருந்து அங்கேருந்து வணிகர்கள் இங்க வருவாங்க, இங்கேருந்து வணிகர்கள் அங்க போவாங்க.
இங்க இருந்து அங்க போவாங்க.
ஸோ அதனால என்ன ஆகுது, ஒரு exchange of language, exchange of culture இதெல்லாமே ரொம்ப நடந்தது. மக்களும் சுபிட்சமா தான் இருந்தாங்க. அப்ப ராஜராஜன் காலத்துல நல்லா இருந்த உறவு ராஜேந்திரன் காலத்துல சிதைந்து போகுது.
ம்.
ஸோ அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணம் என்ன? ஸோ அவங்க கோயில் கட்டி ஒரு நான்கு அடுக்கு கோயில் அது பெரிதா பெரிதா கட்டுறாங்க. அதுல வந்து தங்கத்துல பௌத்த புத்தரை கொண்டாந்து வைக்கிறாங்க.
பாப்பா.
அஹ் தங்கத்துல வைக்கிறாங்க. அவ்வளவு பெரிய என்ன சொல்றது, ஒரு பௌத்த பிக்குகள்லாம் வந்து வழிபடுற, நீங்க நினைச்சு பார்த்தாலே உங்க கற்பனையிலே அது ரொம்ப அழகா இருக்கும். இப்ப நம்ம சோழ மன்னர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். சோழ மன்னர்கள்ல யாரு யாருடைய அப்பா, யாரு யாருடைய அஹ் மகன் அப்படிங்கிற சொல்ற ஒரே செப்பேடு தான் ஃபர்ஸ்ட்.
ம். சரி.
இது வரலாற்றை வந்து எப்போ வந்து நம்ம குளோரிஃபை பண்ண ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் நமக்கு உண்மையான பற்றுங்கிறது உள்ள வரும்.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ், காஞ்சிபுரம். மதுரை மகன்யாஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம். மகத்தான ஆடி சேல் ஐந்து முதல் ஐம்பது சதம் வரை தள்ளுபடி.
Minnambalam Thamizh நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்களம் இது தனித்தளம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான சிறந்த வரலாற்று நூலுக்கான பரிசு வென்றிருக்கக்கூடிய ஆகச்சிறந்த நூல் தான் ராஜராஜனின் கொடை அப்படின்றது. இந்த நூலினுடைய வரலாற்று ஆசிரியர் subashini அம்மா தான் நம்மளுடைய நேர்காணல்ல இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க. அவங்கள வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம்மா.
வணக்கம் மின்னம்பலம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்மா. ரொம்ப மகிழ்ச்சி. ராஜராஜனின் கொடை அப்படின்ற இந்த நூல் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான சிறந்த வரலாற்று நூல், அதற்கான விருது வந்துட்டு வாங்கியிருக்கு. இந்த நூல் எதனை அடிப்படையா கொண்டு எழுதப்பட்டிருக்கு, இதுல இருக்கக்கூடிய முக்கியமான கருத்துக்கள் என்னென்னங்கம்மா?
இப்ப தமிழ்நாட்டு வரலாறு அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து பிரிக்க முடியாத சோழர்களுடைய தாக்கம் இல்லையா?
ம்.
அப்ப சோழர்கள் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வந்து உலகின் பல இடங்கள்ல இருக்கு.
ம்.
அவர்கள் உருவாக்கி அவங்க காலத்துல உருவாக்கப்பட்ட புத்தர் சிலைகள், ஆஹ் அவர்களுடைய செப்பு பட்டயங்கள், அதுக்கு பிறகு அவர்களுடைய கையெழுத்து நூல் ஆவணங்கள், இந்த மாதிரி பல விஷயங்கள் வெளியில, அதாவது தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கு வெளியே இருக்கும். அப்படி இருக்கிற மிக முக்கியமான ஒரு ஆவணம் தான் இந்த லைடன் செப்பேடுகள் அப்படிங்கிற செப்பேடுகள்.
ம்.
இந்த லைடன் செப்பேடுகளை பற்றி நான் கேள்விப்பட ஆரம்பித்தது ஏறக்குறைய நினைக்கிறேன் ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளாவது இருக்கும்.
ம்.
அந்த லைடன் செப்பேடுகளுக்கு ஆனைமங்கலம் செப்பேடுகள் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இப்போ ஆனைமங்கலம் செப்பேடு அப்படிங்கிறது ஏன் லைடன் செப்பேடு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அல்லாத இன்னொரு பேரை எடுத்துக்கிச்சுன்னு ஒரு கியூரியாசிட்டி எல்லாருக்கும் வருமா இல்லையா?
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு கியூரியாசிட்டி தான் எனக்கு. அதுவும் ஐரோப்பாவில் இருக்கிறதுனால அதை பற்றி தேட ஆரம்பித்த போது தான் பத்திரிகைகளில் சில செய்திகள் வந்தது.
நெதர்லாந்துல இது வந்து அங்க உள்ள ஒரு அருங்காட்சியகத்துல பாதுகாக்கப்படுது. லெய்டன் அங்க ஒரு நகர் இருக்கு.
ம்.
அப்ப அந்த லெய்டன் நகர்ல இருக்க அருங்காட்சியகத்துல பாதுகாக்கப்படுது அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. லைடனுக்கு போய் லைடன்ல இருக்கிற ஒரு ஏழு எட்டு மியூசியம் தேடி பார்த்தேன். எங்கேயுமே எனக்கு இந்த லைடன் செப்பேடுகளை கண்டுபிடிக்கவே முடியல. என்னது இந்த சில பேர் போய் பார்த்துட்டு வந்து நாங்க பா பார்த்தோம் பார்த்தோம்னு எழுதுறாங்க, ஆனா படத்தை யாரும் போடல.
ம்.
பார்த்தோம்னு சொல்றாங்களே, ஆனா எப்படி இதை எங்க இது போய் பார்க்கறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தேடிக்கிட்டே இருக்கேன். அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் தேடுறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் எனக்கு தெரியுது அது வந்து அங்க இருக்கிற லைடன் பல்கலைக்கழகத்தோட அரிய ஆவணங்கள் சேகரிப்பு பகுதியில தனியா பிரத்யேகமா பாதுகாக்கப்படுது.
ஓ!
See, it's not in the museum. மியூசியம்ல இல்லாம ஒரு நூலகத்துல, ஒரு லைப்ரரியில லைப்ரரியில அவங்க என்ன பண்றாங்க, அரிய ஆவணங்கள் அப்படின்னு சொல்லதான் வச்சிருக்காங்க. அதுக்குள்ள இது இருக்கு. கடிதம் எழுதி நான் வந்து பார்க்கணும் அப்படின்னு, தாராளமா வாங்க, உங்களுக்கு மேக்சிமம் ஆறு மணி நேரம் கொடுப்போம், நீங்க வந்து பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க.
ம்.
எல்லாத்தையும் முழுசா கையால தொட்டு பார்த்து, அது படங்கள் எடுத்துக்கொண்டு, அதோட அளவு எவ்வளவு இருக்கு அப்படின்லாம் பார்த்து, அது எப்படி பாதுகாக்கப்படுது அப்படிங்கிற தே செய்தியெல்லாம் தே சேகரித்து கொண்டு வந்து இங்க வந்தோம். பர்டிகுலர்லி நான் வந்து ஒரு மலேசிய தமிழர். அப்போ மலேசிய தமிழருங்கிறனால எனக்கு வந்து அந்த ஸ்ரீவிஜயா பேரரசு அப்படிங்கிறது, அதாவது மலேசியா, இந்தோனேசியா இந்த பகுதிகள் எல்லாம் வந்து சார்ந்த அரசு பற்றிய தகவல் எனக்கு நிறைய இருக்கு.
ம்.
இப்போ அந்த பார்வையோட எப்படி இந்தியாவுடைய வணிகம், சீனா வரைக்குமான அந்த வணிகம், இந்தோனேஷியாவுக்குமான தொடர்பு எப்படி இருந்தது.
ம்.
இப்ப நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா சோழர் வரலாறு, பாண்டியர் வரலாறு, சேரன் வரலாறுன்னு நம்ம ரொம்ப பேசுறோம். ஆனா நம்ம யாருமே இந்த வணிகத்தை பற்றி அதிகமா பேசுறது இல்லை. எப்படிப்பட்ட வணிகம் இருந்தது, அந்த வணிக காலத்துல எப்படிப்பட்ட தொடர்புகள் இருந்தது, அரசுடைய நிலைத்தன்மைகள் எப்படி இருந்தன, எப்படிப்பட்ட கஸ்டம்ஸ் வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்கு.
ம்.
எது வந்து போர்ட்டா இருந்தது? இப்ப நமக்கு சென்னை தான் ஒரு பெரிய போர்ட், இங்க இருந்தா வந்து பருள்கள் இங்கேருந்து போகும்.
போதும்.
தூத்துக்குடி இன்னொரு போர்ட். ஆனா இப்ப நம்ம இந்த சோழமண்டல கடற்கரை எடுத்துக்கிட்டோம்னா, ஏதாவது பழவேற்காடுலேருந்து எடுத்துக்கோங்க நீங்க, பழவேற்காடு வருது, சென்னை வருது, அதுக்கப்புறம் சத்ராஸ்னு ஒண்ணு இருக்கு, மகாபலிபுரம் சத்ராஸ் இருக்கு, அப்படியே வரிசையா ஒண்ணு ஒண்ணா வருதா இல்லையா? நாகப்பட்டினம் வருது, நாகூர் வருது, தூத்துக்குடி வருது. இந்த கடற்கரை பகுதி எல்லாமே இன்னைக்கு ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு, இப்ப தரங்கம்பாடி கூட நான் மறந்துட்டேன், விட்டுட்டேன்.
ம்.
இது எல்லாமே ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அவ்வளவு ஒரு செல்வம் கொழிக்கும் இடமா இருந்தது. இன்னைக்கு குப்பை கூளங்களா நிறைஞ்சு இருக்கு, நீங்க இதை பார்த்திருப்பீங்க இல்லையா? ஸோ இந்த இடங்கள்ல மிக முக்கியமானது நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் இப்ப அதோட சிறப்பை இழந்து நிக்குது இல்லையா? எப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு இடமா இருந்தது. இந்த நூல்களை தோண்ட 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 நமக்கு நிறைய தகவல் கிடைச்சது பாருங்க. ஸோ அதெல்லாம் எடுத்து அந்த நாகப்பட்டினத்தை பற்றிய ஒரு தெளிவை கொண்டு வரணும். பிறகு வந்து இந்த சூ இந்த ஸ்ரீ விஜயா பேரரசுக்கும் இந்தியாவிற்கும் இருந்த இந்த தொடர்பை பத்தி எழுதணும் அப்படின்னு வந்ததுதான் இந்த நூல்.
மேம், இப்ப இந்த சேர சோழ பாண்டியர்கள் அப்படின்றது மட்டும்தான் பொதுவா நம்மளுக்கு வந்து தெரியும். நம்மளை பத்தி யாரையாவது மன்னர்கள் பத்தி சொல்லுங்கன்னா உடனே ராஜராஜ சோழன் அப்படின்னு பேர் உடனே சொல்லிடும்.
ம். ஆ. ம்.
இந்த ஸ்ரீ விஜய பேரரசு அப்படின்றது யாருடைய பேரரசு? தமிழர்களுடைய தமிழ் மன்னர்களுடைய மன்னர்களுக்கும் இந்த ஸ்ரீ விஜய பேரரசுக்கும் என்ன தொடர்பு இருந்துச்சு? அவங்க நம்மளுக்கு எதிரி நாடா இல்ல நண்பர்களா இருந்தாங்களா?
ம். ஓகே. அதாவது நீங்க பார்த்தீங்கன்னாக்கா, இப்ப பல சிற்றரசுகள் இருக்கு. இப்ப இந்தியாவே எடுத்துக்கிட்டனாலும் நம்ம நாடுன்னு சொல்லுவோம். வயநாடுன்னு ஒரு பேர் இருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஊர் தான்.
ம். ம்.
அப்ப அது உடனே நாடு ஆயிடாது. முன்பு ஒரு சின்ன சிற்றரசா இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இப்ப நம்ம இந்த இப்ப பர்மா, அப்புறம் அதுக்கு பிறகு நமக்கு கம்போடியா, ம் வியட்நாம், இந்த தாய்லாந்து, லாவோஸ், மலேசியா, இந்தோனேசியான்னு பார்க்கும்போது அங்கே பல அரசுகள் முன்ன இருந்தது.
ம்.
ஸோ அந்த அரசுகள் பார்க்கும்போது நமக்கு கிபி இரண்டாம் நூற்றாண்டு காலத்திலேருந்து இங்கேருந்து தமிழ்நாட்டிலையும் சரி, நமக்கு க ஒடிசாலேருந்து சரி, கப்பல்களில் நிறைய பௌத்த பிக்குகள் போய் இவங்களெல்லாம் அந்த அந்த நாடுகள்லாம் பௌத்தமாக்கிட்டாங்க.
ஓ.
ஸோ கிபி இரண்டாம் நூற்றாண்டு தொடங்கி இந்த நாடுகள் எல்லாமே பௌத்த நாடுகள். ஸோ இங்கேருந்து போனவங்க தான். இப்போ ஸ்ரீலங்கா தொடங்கி பிறகு மலேசியா, இந்தோனேசியா, பிலிப்பைன்ஸு, சீனா, கொரியா, தாய்லாந்து, அதுக்கப்புறம் சவுத் கொரியா, ஏன்னா எல்லா நாடுகளுமே இவங்க தாக்கத்தினால எல்லாமே பௌத்த மதத்தை சார்ந்த சென்டர்ஸ் ஆயிடுச்சு. அப்போ அங்கே இருக்கிற லோக்கல் பீப்புள் என்ன என்ன மாதிரியான மக்கள்? இப்போ தாய்லாந்து மக்கள்னா அவங்க தாய்லாந்து மக்கள், தாய்லாந்து மக்கள் தாய்லாந்து மொழி பேசுகிறவங்க, அவங்க தமிழர்கள் இல்லை, தாய்லாந்து மக்கள்.
ம்.
இப்போ மலேசியாவை எடுத்துக்கொண்டா இந்த ஸ்ரீவிஜய பேரரசு அப்படின்னாக்கா அந்த நாட்டில் இருக்கிறவங்க மலாய்க்காரர்கள், அந்த இனம் மலாய்க்காரர்கள். அந்த மலாய்க்காரர்கள் தான் இப்போ மலேசியாவிலும் இருக்கிறாங்க, இந்தோனேசியாவிலும் இருக்காங்க. இப்போ ஆனால் அவங்க பேசுகிற மொழி மலாய் மொழி, ஆனால் அவங்க கொண்டிருக்கிற மதம் பௌத்த மதம். புரியுதா? இப்போ நமக்கு நல்ல எக்ஸாம்பிள் எடுத்தால் கம்போடியர்கள் எடுத்துக்கலாம்.
ம்.
கம்போடியா எடுத்துக்கலாம். கம்போடியா எடுத்துட்டா கம்போடியர்கள் கம்போடிய நிலத்துல பிறந்த கம்போடிய மொழி பேசுறவங்க, கைமன் மொழி பேசுறவங்க. அவங்களோட மதம் என்ன? புத்திஸ்ட் மதம். அதுக்காக அவங்க தமிழர்கள் நம்ம சொல்ல முடியுமா? இல்லை, இல்லையா?
முடியும்.
அந்தந்த நிலத்துல பிறந்தவங்க. அப்படிதான் இப்போ இந்த ஸ்ரீ விஜய பேரரசு அப்படிங்கிறது, ஏன்னா நமக்கு அந்த காலத்துல ரொம்ப பரவுன ஒரு மொழியா இருந்தது பாலி மொழியும் சான்ஸ்கிரிட் மொழியும்.
ம்.
பௌத்தம் பரவுன பரவுனதுனால பா பாலி மொழியும் சான்ஸ்கிரிட் மொழியும் ரொம்ப பரவுனுச்சு. ஸோ இந்த மொழியில இருக்கிற சொற்கள் தான் அடுத்தடுத்த நாடுகளுக்கு நிறைய பேர்களை உருவாக்குனுச்சு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னாக்கா மலேசியாவில் இருக்கிற எல்லா மன்னர்களுக்கும் பார்த்தீங்கன்னா சான்ஸ்கிரிட் பேர் இருக்கும் முன்பு.
ம்.
இப்போ ஈவன் மலாய் மொழியில இப்போ ராஜாவோட பேர் மகாராஜா, மகாராணி.
ம். ம்.
சரி, அப்போ இது சன்ஸ்கிரிட் வார்த்தைகள். இப்போ அவங்க தமிழர்கள் இல்லை, மலாய்க்காரர்கள்.
ம்.
ஆனால் மொழியை எடுத்துக்கிட்டாங்க, புரியுதா? ஸோ அந்த மாதிரி வந்தது தான் இந்த ஸ்ரீவிஜயாங்கிறது. ஆக அது மலாய் மன்னர்கள், சைலேந்திர பரம்பரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சைலேந்திர பரம்பரையில சார்ந்தவங்க. ஆனால் படிப்படியாக அவங்க வந்து தன்னுடைய ஆளுமையை விரிவாக்கி கொண்ட மிகப்பெரிய ஒரு பேரரசு. ஏழாம் நூற்றாண்டுலேருந்து பன்னிரெண்டாம் பதினோராம் நூற்றாண்டு வரைக்கும் ஆட்சி செய்த மிகப்பெரிய ஒரு பேரரசு. அப்போ மலேசியாவுக்கு பேர் வந்து சுவர்ண பூமின்னு இருந்தது. அப்படின்னா தங்கம் கொழிக்கிற பூமி.
ஓ. ஓ.
இங்கேருந்து போய் போரிட்டு கொண்டு வந்ததுல மிக பெரும்பான்மையானது தங்கங்கள் தான். அங்கேருந்து அள்ளி கொண்டு வந்தது அப்படிங்கிற பார்த்தோம்னா தங்கம் தான்.
ம்.
அது சுவர்ண பூமிங்கிற பேர் அதுக்கு. ஆக இப்படிதான் நம்ம அதை புரிஞ்சுக்கணுமே தவிர அதெல்லாமே தமிழ் நிலமா இருந்தது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியாது. மலாய் மன்னர்கள் ஆட்சி செய்த போது சமஸ்கிருத பெயர்களோட புத்த மதத்தை வழிபட்டுட்டு இருந்த ஒரு சூழல் இருந்தது.
அப்படிதான் இருந்தது.
உம்
இப்ப இந்த சோழர்களுக்கும் ஸ்ரீ விஜயநகர அந்த பேரரசுக்கும் எந்த அளவுக்கு தொடர்பு இருந்தது? என்ன தொடர்பு இருந்தது?
இப்ப வந்து ராஜராஜன் காலத்துல நம்ம பார்த்தோம்னா அவர் தான் வந்து அவங்க மன்னர்கள் பரம்பரையை பார்த்தோம்னா சுந்தர சோழனுக்கு பிறகு அவர் ஆட்சி எடுக்கிறார் இல்லையா?
ஆமா. ம்.
ஸோ அவர் ஆட்சி எடுக்க முடியல, அவங்க சித்தப்பா முதல்ல எடுத்துறாரு.
ம்.
ஸோ உத்தம சோழர் எடுத்துறாரு. ஆனாலும் அதுக்கு அந்த காலகட்டத்திலே அவர் வந்து தன்னுடைய வீரத்தின் மூலமா இலங்கையிலோட பாதி பகுதி அவர் எடுத்துக்கிறார்.
ம்.
சுந்தர ராஜராஜன் வந்து வெற்றி பெற்றுறார். அப்புறம் இவர் காலத்துல என்ன பண்றாருனாக்கா இந்த கடற்படையை வந்து மிக பலமிக்க ஒரு கடற்படையா பெருசா ஆக்குறாரு.
ம்.
அப்போ கடல் வணிகர்கள் போறாங்கல்ல, ஏன்னா வணிகம்ங்கிறது எப்போதுமே ஒரு நாட்டு அரசர்களுக்கு மிக முக்கியமானது, எல்லா நாடுகளுக்குமே.
ம்.
அப்ப ஏன்னா எக்கானமி சரியா இருந்தா தான் நமக்கு வந்து ஒரு நாட்டை நம்ம பாதுகாக்க முடியும்.
எல்லாமே சரி.
ஸோ அதனால என்ன ஆகும்னா, ஒவ்வொரு நாட்டின் பேரரசர்களுக்கும், இப்போ சோழ பேரரசர்கள் இருக்காங்கன்னா, அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவா வெளிநாடுகள்ல இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா வணிகர்கள் இருப்பாங்க.
ம்.
ஸோ அப்ப வணிகர்கள் இங்கேருந்து இந்த நாகப்பட்டினத்துல இருந்தோ அல்லது வந்து ஆம், அந்த ம், ப- ப- பழவேற்காட்டு பகுதியில இருந்தோ தரங்கம்பாடி பகுதியில இருந்தோ கப்பல்ல போறாங்க வச்சுக்கோங்களேன். அப்புறம் இந்த பகுதியிலேருந்து போறவங்களுக்கு எல்லாருக்குமே போய் நீண்ட தூரம் ஒரு பயணம் பண்ண முடியாது. எத்தனை காலம் பண்ண முடியும்? அவங்களுக்கு வந்து ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு நாள் டிராவல் பண்ணலாம். அப்புறம் அதுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு ஓய்வு வேணும் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு தாய்லாந்து பக்கத்துல இருக்கிறது அந்தமான் தீவுகள், அந்தமான் நிக்கோபார் தீவுகள். ஸோ அந்த இடத்துல ஒரு ஸ்டாப்பிங் பாயிண்ட். அதை முடிச்சு அங்கேருந்து க்ளோஸா எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா தாய்லாந்து வரும் அந்த பகுதியிலேருந்து.
ம்.
இப்போ தாய்லாந்துக்கு போறதுக்கு அவங்களுக்கு ஏறக்குறைய ஒரு ஒரு நாள் டிராவல்லே அவங்களால போயிட முடியும். அங்க போய் அங்கேயும் அவங்களோட செட்டில்மெண்ட் வச்சிருக்காங்க. ஸோ அவங்க வைத்திருந்தாங்க.
ம்.
ஆக இந்த உறவு எப்படி இருந்ததுன்னாக்கா இந்த பகுதியில எல்லா இடத்துலையுமே ரொம்ப பாசிட்டிவா ரொம்ப ப்ராஸ்பரஸா இருந்தது இந்த ராஜராஜர் காலத்துல. ஸோ இங்கேருந்து அங்கேருந்து வணிகர்கள் இங்க வருவாங்க, இங்கேருந்து வணிகர்கள் அங்க போவாங்க.
இங்க இருந்து அங்க போறாங்க.
ஸோ அதனால என்ன ஆகுது, exchange of language, exchange of culture இதெல்லாமே ரொம்ப நடந்தது.
ம்.
மக்களும் சுபிட்சமா தான் இருந்தாங்க. எப்போனாக்கா இந்த பிரச்சனை வர வரைக்கும். ஒரு பிரச்சனை ஒண்ணு வருது. அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறதா மெயினா வந்து நமக்கு இந்த போருக்கான காரணமாகுது. அப்புறம் ஸ்ரீவிஜயா பேரரசு அப்படியே உடைந்து போறதுக்கான காரணமும் ஒரு பிரச்சனை தான் காரணமாகுது.
ம்.
அப்ப ராஜராஜன் காலத்துல நல்லா இருந்த உறவு ராஜேந்திரன் காலத்துல சிதைந்து போகுது.
ம்.
ஸோ அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணம் என்ன அப்படிங்கிறது அலசுறதாகவும் இருக்கு இந்த புத்தகம்.
சரி. அப்ப ராஜராஜ சோழன் காலத்துல ஸ்ரீ விஜய பேரரசு நம்ம கூட நண்பர்களா இருந்திருக்காங்க. ராஜேந்திர சோழன் வரும்பொழுது அவங்க மேல படையெடுத்து அழிக்கிறாங்களா? எப்படி மேம்?
ஆமா, அப்படிதான். ஏன்னா ராஜராஜன் சோழத்துல காலங்கள்ல வந்து அவங்க மன்னர் என்ன செய்யறாருனாக்கா, அவரோட வயதாகி போயிட்டு இருக்கு அவங்க அப்பா, அதாவது இவருக்கு முன்பு இருந்தவர் தான் அஹ், மன்னன் சூளாமணிவர்மன்.
ம். ம்.
இப்ப சூளாமணிவர்மன் பேர்ல நான் வந்து ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு கேட்கிறாரு. எங்க கட்டலாங்கிற போது அவங்களுடைய மர்ச்சன்ட்ஸ் நிறைய வர ஒரு போர்ட் சிட்டி அப்படின்னா அது நாகப்பட்டினம்.
ஓ.
அப்ப நாகப்பட்டினத்துல எங்களுக்கு என்ன நிறைய பேர் வராங்க, ட்ரைனிங்க்கு வராங்க, புத்திசம் படிச்சுக்கிறதுக்காக வராங்க, இங்க நாகப்பட்டினம் வராங்க. அங்க புத்திஸ்ட் சென்டர் நிறைய புல் பள்ளிகள் இருந்திருக்கு. அப்ப அதனால அந்த இடத்துல எனக்கு ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு அவர் கேட்கும்போது தான் இவர் ராஜராஜன் என்ன பண்றாருனாக்கா, நான் வந்து ஆனைமங்கலம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை, அது வந்து செழிப்பான ஒரு கிராமம், அந்த கிராமத்தை நாகப்பட்டினம்குள்ளேயே வருது.
ம்.
அந்த கிராமத்தை நான் உங்களுக்கு வந்து இதை உங்களுக்கு பரிசா தரேன்.
ம்.
எப்படிப்பட்ட பரிசுனா, அதுக்குள்ள வர்ற வரி அத்தனையுமே உங்களுடைய மாதாந்திர செலவுக்கு பயன்படும்.
அ.
அப்ப வரி அப்படிங்கிறப்போ அந்த கிராமத்துல யார் யார் இருக்காங்க? நெசவாளர் இருக்காங்க, மீன் பிடிக்கிறவங்க இருக்கிறாங்க, விவசாயி இருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு பணி செய்யறவங்களும் அப்போ டேக்ஸ் கட்டிட்டு இருக்காங்க. அந்த கட்டப்படுற டேக்ஸ் இருக்குல்ல, அது வந்து இங்க போகுது.
ஓ.
அப்ப அவர் என்ன பண்றாருனாக்கா, இதை வந்து அந்த கிராமத்தை வந்து பார்த்து ஒரு பெரிய யானையில வராரு. இப்ப நீங்க அட்டையில பார்க்கலாம், நான் தான் அந்த பிக்சரைஸ் பண்ணியிருப்பேன்.
ம்.
ஒரு யானையில வராரு, வந்து அந்த கிராமத்தை சுத்தி பார்க்கிறார். சுத்தி பார்த்து இந்த ஆற்று பகுதியிலேருந்து இந்த பகுதியிலேருந்து இந்த பகுதியிலேருந்து இந்த பகுதியிலேருந்து இந்த பகுதி எல்லா எல்லைக்குள்பட்ட இந்த பகுதிகள்லாம் எல்லாரும் சம்மதம் கொடுக்குறீங்களான்னு மக்களை கேட்கிறாரு.
சாரி.
ஸோ ஒவ்வொரு குழுவோட கு- கு- குழுக்களுடைய தலைவர்களும் சம்மதத்தை பெற்று பப்ளிக்கா பற்று தான் அந்த சாசனத்தை எழுதுறாங்க. இவரோட சம்மதத்தோட, நெசவாளர் குழு தலைவருடைய சம்மதத்தோட, இவங்களோட வரிகள் இவங்க எல்லாமே இந்த கோயிலுக்கு போகும் அப்படின்னு எழுதுறாங்க. அந்த மாதிரி தான் என்ன ஆகுது அந்த காலத்துல இருந்து ஆயிரத்தி தொள்ள ஆயிரத்தி பன்னிரெண்டு, ஏன்னா ஆயிரத்தி பன்னெண்டுல அவர் வந்து தன்னுடைய பதவியை வந்து விட்டுறாரு, வயதாயிடுதுன்னு விட்டுறாரு. இப்போ ஆயிரத்தி ஐந்துல இந்த சாசனத்தை எழுதுறாரு. சரிங்களா? அதை பற்றி ஒரு டேபிள் ஒண்ணு நான் அதுல கொடுத்துருப்பேன், ரொம்ப அதாவது ஈஸியா படிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஆம், இதுல கொடுத்துருப்பேன். ராஜராஜன் பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதுல.
ஓகே.
ஸோ அதுல பாத்தீங்கன்னா முதலாம் ராஜராஜன் ஆனைமங்கலம் கிராமத்தை சூளாமணி விகாரைக்கு பெரும்பள்ளிக்கும் நிலக்கொடையாக வழங்கி அறிவி அறிவித்தது ஆயிரத்தி ஐந்து.
ம்.
ஸோ இந்த அப்ப அ, பண்ணாலும் ஆயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் அவரால் சாசனத்தை எழுத முடியல.
ஓகே. ம்.
சொல்லிடுறாரு, வேலை ஆரம்பிச்சது, கோயில் கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அவங்க கோயில் கட்டி ஒரு நான்கு அடுக்கு கோயில் அது, அஹ், பெரிதா பெரிதா கட்டுறாங்க. அதுல வந்து தங்கத்துல பௌத்த புத்தரை கொண்டாந்து வைக்கிறாங்க.
அப்பா.
அஹ் தங்கத்துல வைக்கிறாங்க. அவ்வளவு பெரிய ம், அஹ் என்ன சொல்றது, ஒரு பௌத்த பிக்குகள்லாம் வந்து வழிபடுற, நீங்க நினைச்சு பார்த்தாலே உங்க கற்பனையிலே அது ரொம்ப அழகா இருக்கும். ஆஹா, அது நடந்துட்டு இருக்கு. ஆனா சாசனத்தை வந்து அந்த வெண்கல செப் அந்த ம், இது செப்பேட்டை வந்து எப்ப செய்யறாங்கனாக்கா ராஜேந்திரன் காலத்துல தான் அது வருது. ஏன்னா ஒரு சரியான ஒரு தச்சனை கூப்பிட்டு அவர் கையில கொடுத்து நீங்க இந்த பணியை செய்யணும்.
ம்.
காஞ்சிபுரத்துல இருக்கிற ஒருத்தர் தான் த- தச்சர் தான் ஒருத்தர் செய்யறாரு.
ம்.
அவர் வந்து அதுல கரெக்டா எழுதணும். இப்ப பாத்தீங்கன்னாக்கா அந்த பெரிய செப்பேடு அப்படிங்கிறது தான் ராஜராஜன் காலத்துல அவர் ப- ராஜேந்திரன் கா ராஜராஜன் காலத்துல அவர் சொன்னது. அதுல வந்து ஆஹ், முதல்ல வந்து ஐந்து இருக்கும், இருபத்தோரு செப்புகள் இருக்கும் அதுல.
ம்.
ஸோ ஐந்து சன் சன்ஸ்கிரிட்லயும் பதினாறு வந்து அஹ், தமிழ்லயும் இருக்கும். ஸோ அது முழுசும் எழுதப்பட்டு ராஜேந்திரன் காலத்துல தான் அது சாசனமா வருது. ஓகே, ஸோ இதுதான் முதல் சாசனம். இது பேர் தான் பெரிய லைடன் செப்பேடு அப்படிங்கிறது.
ஓ!
ஆனைமங்கலத்துல.
இதுக்கப்புறமும் வந்துச்சு.
ஆஹ் இதுக்கப்புறம் என்ன வருதுனாக்கா, இப்ப ம், அவங்க அதுக்கு பிறகு என்ன ஆகுறாங்கனாக்கா, அவங்களுக்கு ராஜ ராஜராஜன் இறந்து போயிடுறார்.
ம்.
இறந்து போனதுக்கு அப்புறம் ராஜேந்திர சோழன் காலத்துல அவங்க என்ன பண்றாங்கனாக்கா, இந்த போர் வேற நடந்துருது. ஆயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து ப- அ, போர் வேற நடந்துருது. அப்ப நடந்த பிறகு ஆம், ஸ்ரீவிஜயா கம்ப்ளீட்டா கொலாப்ஸ் ஆயிடுது, உங்களுக்கு தெரியும்.
ம்.
கொலாப்ஸ் ஆயிடுது. அந்த சமயத்துல ராஜேந்திர சோழனுடைய சிற்றரசர் யாரோ ஒருத்தர் அங்க வந்து மன்னரா வச்சு அங்க லோக்கல் பீப்புளை வச்சு அந்த ஆட்சி செய்துட்டு இருக்காங்க. ஆனா அவ்வளவு பெரிய சிறப்பான ஒரு ஆட்சி அது இல்லை. ஆனாலும் அந்த சமயத்துல என்ன பண்றாங்கன்னா, சு- திரும்பவும் மர்ச்சன்ட்ஸ் வந்து போயிட்டு இருக்காங்க. அதனால அந்த கான்ட்ராக்டை வந்து ரினியூ பண்ணுவோம்னு சொல்லுவோம் தெரியுமா?
ம். ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு வேலை தான் இந்த ரெண்டாவது செப்பேடுங்கிறது. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, உங்க தந்தையார் காலத்துல எங்களுக்கு வந்து அதை கொடுத்திருந்தாங்க. அந்த நிலக்கொடையின் மூலமா எங்களுக்கு வந்து அந்த கோயில் பராமரிப்புக்கான வேலையெல்லாம் வந்து அஹ், வருமானம் வந்தது. அதையே நீங்க நீட்டிச்சு கொடுக்கணும் உங்க ஆட்சியிலன்னு சொல்லி அவங்க கேட்க, ரெண்டாவது செப்பேடு இதை தான் செய்யுது. என்ன சொல்றது, எங்க தந்தையார் காலத்துல கொடுத்திருந்த அந்த நில நிலக்கொடைக இது இந்த செப்பேட்டின் வழியா நாம எக்ஸ்டெண்ட் பண்றோம்.
ம். ம்.
Extension of a service.
Ah.
Okay, so அதுதான் இந்த இரண்டாம் செப்பேடு, ஆனைமங்கலம் ச- சிறிய செப்பேடு அப்படின்னு சொல்லுவோம்.
ஆ.
இங்கிலீஷ் அஹ், இங்கிலீஷ் இது இது லைடன் செப்பேடு, லைடன் சி- சிறிய செப்பேடு அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த ரெண்டு செப்பேடுகள்.
மத்த செப்பேடுகள விட எதனால இந்த ஆனைமங்கல செப்பேடுகள் ரொம்ப முக்கியமானதா இருக்கு?
ஆமா, யா யா கரெக்ட்.
எத்தனையோ செப்பேடுகள் இருக்கு நம்மளுக்கு. எதனால இந்த ஆனைமங்கல செப்பேட முக்கியமானதா பாக்குறோம்?
வண்டர்ஃபுல் கொஸ்டின். ஏன் தெரியுமா? இப்ப நம்ம சோழ மன்னர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். சோழ மன்னர்கள்ல யார் யாருடைய அப்பா, யார் யாருடைய அஹ், மகன் அப்படிங்கிற சொல்ற ஒரே செப்பேடு அதான்.
ம்.
ஸோ விஜயாலய சோழன் எப்படி அதுல இருந்து ஆரம்பிக்குது, பராந்தக சோழன், அவன் மகன் யாரு, அவன் மகன் யாரு, அவன் மகன் யாரு ஆஹ் அப்படின்னு ராஜராஜன் காலம் வரைக்கும் அந்த ஹிஸ்டரிய, அதுக்கு முதல்ல பழைய ச- சோழர்கள் சொல்லுவோம் இல்லையா, முற்கால சோழர்கள் அப்படின்ட்டு, அந்த சோழர்களை பத்தியும் சில விஷயம், கரிகால் சோழன் வாழ்ந்தான், அவன் வந்து கட்டினான், அந்த விஷயம் எல்லாம் இங்கேருந்து எடுக்கிறோம்னா இந்த செப்பேட்ல இருந்து தான்.
ஆ. ம். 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 அடடா!
அருமை.
ஆ ஸோ அதனால தான் இதுக்கு வந்து சோழர்களுடைய நம்ம பார்த்தோம்னா அவங்களுடைய வரலாற்றை குறிப்பிடுகின்ற ஒரு ஒரு செப்பேடு, ஒரு முக்கியமான ஆவணம். அது நம்ம தமிழ்நாட்டுல இல்லாம வெளிநாட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது தான் நமக்கு இருக்கிற ஒரு இழுக்கு உண்மையிலேயே.
ம்.
அதை நம்ம சரி பண்ண முடியுமா அப்படிங்கிறது கேள்விதான். ஆ ஏன்னா இப்ப வந்து பல பல தவறுகள் இடையில நடந்துருச்சு. அது வந்து அங்க போய்விட்டது. அது அதாவது எப்படியோ விற்கப்பட்டு தான் போயிருக்கு. யாரும் வந்து தூக்கிட்டு போக மாட்டாங்க. எல்லாமே விற்கப்பட்டு ஏன்னா பார்க்குறோம் நம்ம பல விஷயங்கள்.
ம்.
அது எப்படி போனது, எப்படி இறுதியில அதாவது ஏறக்குறைய இருநூறு ஆண்டுகள் எங்க இருந்ததுன்னு தெரியல. அதற்கு பிறகு தான் வந்து ஒரு ஆஃபீஸர், டச்சு காலத்துல வந்து ஒரு ஆஃபீஸருக்கு வந்து கிடைக்குது. அவர் வீட்டுல பாதுகாப்பா வச்சிருக்காரு. பிறகு அவருடைய அவர் இறந்த பிறகு அவரோட மகள் பல்கலைக்கழகத்துல பேராசிரியர் இருக்காங்க. அவங்க வந்து பல்கலைக்கழகத்துக்கு அதை கொடுத்துட்றாங்க. அது ப்ராப்பர்ட்டியா கொடுத்துட்றாங்க. ரிசர்ச் பண்ணணும் அப்படின்ட்டு கொடுத்துட்றாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி கொடுக்கப்படுது. ஆனா இப்ப நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம்னாக்கா இதே போல நிறைய செப்பேடுகள் இருந்திருக்கலாம். ஆனா அவையெல்லாம் அதுல ஒரு சில தான் நமக்கு கிடைச்சிருக்கு. பல செப்பேடுகள் அது வந்து அழிக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா செப்பை உருக்கி அவங்க ஏதாவது பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரியான சான்றுகள் நமக்கு ந- நிறைய நமக்கு ம- யோசிக்க முடியுது பாருங்க.
ம்.
ஆக நம்ம வரலாற்றில் இழந்தது பல, அதை நம்ம மறுக்கவே முடியாது.
ம்.
அது ஆக அது பாதுகாக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பெருமையாக நினைக்கணும் ஒரு வகையில.
ம்.
அதாவது தமிழ்நாட்டின் வரலாறு வெளிநாடுகளிலும் பாதுகாக்கப்படுகிறது. அதற்காக வந்து வந்து பார்க்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க. ரிசர்ச் பண்ண பார்க்கறது நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆஹ் முழுமையாக இப்போது அது டிஜிட்டைஸ் பண்ணப்பட்டு விட்டது.
ஓ!
ஆஹ் முழுமையாக டிஜிட்டைஸ் பண்ணி அதை பார்க்கலாம். இதை வந்து முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்துல ஒருத்தர் என்ன பண்றாருனாக்கா, அங்க யூனிவர்சிட்டியில இருக்கிறவரு நல்ல ஒரு காப்பி எடுத்து இங்க வந்து அனுப்பி வைக்கிறாரு சுப்பிரமணியன் அவருக்கு.
ம்.
அந்த ஐ சுப்பிரமணியன் அவருக்கு அவருக்கு சாஸ்திரி அவருக்கு. அவர் வந்து அதை கம்ப்ளீட்டா படிச்சுட்டு ஆங்கிலத்துல எழுதுறாரு.
ம்.
அவர் ஆங்கிலத்துல எழுதுறத நமக்கு தமிழ்ல கொடுத்திருக்கிறவர் வந்து மயிலை சீனி வெங்கடசாமி.
ம்.
அப்ப அந்த மயிலை சீனி வெங்கடசாமி அவர்களுடைய அந்த மொழிபெயர்ப்பை தான் நான் இந்த புத்தகத்துல கடைசியில கொடுத்திருக்கிறேன்.
ஓ!
பெரிய லைடன் செப்பேடுகள் வடமொழி இதை முழுசா கொடுத்திருக்கிறேன்.
ஓ! சிறப்பு, சிறப்பு.
சரியா? ஸோ அதுவும் வந்து இணைக்க இணைக்கப்பட்டிருக்கு. ஆக இவ்வளவு வேலைகள் கடந்த ஆண்டுகள்ல செய்யப்பட்டிருக்கு, கடந்த நூற்றாண்டுகள் நமக்கு செய்யப்பட்டிருக்கு இந்த இதை பத்தி.
ம்.
அதற்கு பிறகுதான் நிறைய பேசப்படுது. அதுக்கு பிறகுதான் சோழ மன்னர்களோட பரம்பரையே நமக்கு விளக்கமாக வருது. நிறைய பேர் அதை பத்தி எழுதுறாங்க. நீலகண்ட சாஸ்திரி எழுதுறாரு, சோழர் வரலாறு எழுதுறாங்க.
ம்.
இதுக்கு எல்லாருக்கும் ஆதாரமா இருக்கிற அந்த வரலாற்று விஷயம் அந்த லை- ஆனைமங்கலம் செப்பேடுகள்.
ஆனைமங்கலம் செப்பேடு.
இது வந்து நாகப்பட்டினத்திலேருந்து ஏறக்குறைய ஒரு பதினேழு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு.
ம்.
ஒரு பசுமையான ஒரு கிராமம். ஆனா எந்த விதமான செழிப்புமே இல்லை. இப்ப சோழர் காலத்துல அவர் வந்து நம்ம அங்க நின்னு இந்த இடத்துல அவர் சொல்றார் இல்லையா, அந்த ஒவ்வொரு வரியா சொல்லுவாங்க, செப்பேட்டுல சொல்லுவாங்க. நான் வந்து குதிரையில வந்து மன்னன் நான் வருகிறேன், வந்து நான் பார்க்கிறேன் இந்த புல்வெளி, இந்த ஆறு, இந்த ஓடைக்கு பக்கத்துல இருக்கிற நிலப்பகுதியிலிருந்து, இந்த நெசவாளர்கள் பகுதியில் பகுதியிலிருந்து இதுல இருந்துன்னு சொல்றாரு. அது எந்த இதையுமே உங்களால இப்ப பார்க்க முடியாது. சரி, அந்த சிறப்புகள் எல்லாம் போய் அந்த காலத்துல அவர் கட்டின, அந்த காலத்துல அ, சோழர்கள் கட்டின ஒரு சிவாலயம் கூட இப்போ ரொம்ப உடைஞ்சு சிதலம் அடைஞ்சு இருக்கு. அங்க அங்க ஆனைமங்கலம் இருக்கு. இப்ப நம்ம வந்து சிறப்பிச்சு செய்ய வேண்டிய பல விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பா- பார்த்தா, இந்த மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை தேர்ந்தெடுத்து அது வந்து ஒரு ப்ரொடெக்டட் சிட்டியை நம்ம மாத்தலாம்.
ம். உறுதி.
இப்ப யுனெஸ்கோ பண்றாங்களா இல்லையா? ஸோ ஒரு ஹெரிட்டேஜ் சிட்டி அப்படிங்கிறாங்க. இப்ப ஆனைமங்கலத்துக்கு எல்லா தகுதியும் இருக்கு.
ஒரு புரொடெக்டட் சிட்டியா மாத்தி அதோட செழிப்ப திரும்ப கொண்டு வர்றதுக்கு. ஏன்னா இந்த ஆனைமங்கலத்தை ராஜராஜன் கால் பதித்து நின்ற இடம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆ- பெருசா நம்ம சிலாகிச்சு பேசுறோம் ராஜராஜன் இல்லையா?
ம்.
அப்படி நினைக்கும் போது நம்ம ராஜராஜன் செய்த பல வேலைகளை நம்ம திரும்ப செஞ்சு செய்யலாம்.
ம்.
அப்ப ஆனைமங்கலம் அப்படிங்கிற கிராமத்தை அவர் தேர்ந்தெடுத்து ஒரு மிக முக்கியமான ஒரு பணிக்கு, அதாவது ரெண்டு நாடுகளோட ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்றதுக்காக ஒரு கிராமத்தை தேர்ந்தெடுத்திருக்காரு பாருங்க.
ம்.
சோ அப்படிப்பட்ட சிறப்பு அந்த கிராமம் இப்ப எப்படி இருக்கு இல்லையா? அவ்வளவு சிறப்புமிக்க சில கோயில்கள் எவ்வளவு சிதலம் அடைஞ்சிருக்கு, அது பாதுகாப்பு இல்லாம இருக்கு. அந்த இடத்துல எங்கேயுமே நமக்கு ஆனைமங்கலம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நகருங்கிற ஒரு போர்டு கூட நமக்கு இல்ல அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் பாருங்க.
ம். ம்.
ஆக இந்த மாதிரியான செயல்பாடுகள் நமக்கு வேணும்.
வருது.
இது வரலாற்றை வந்து எப்போ வந்து நம்ம குளோரிஃபை பண்ண ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் நமக்கு உண்மையான பற்றுங்கிறது உள்ள வரும்.
ம்.
சரி, அந்த பற்றுங்கிறது நம்ம மொழி பற்றும் வரலாற்று பற்றும் நம்ம வெளியில எப்படி வெளிப்படுத்துறோம், அதை எப்படி பாதுகாக்கிறோங்கிறத பொறுத்து தான் நமக்கு இருக்கு.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். மதுரை மகன்யாஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம். மகத்தான ஆடி சேல் ஐந்து முதல் ஐம்பது சதம் வரை தள்ளுபடி.